ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்க என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோன்னு பார்த்துடலாம். லெமன் வந்து வாங்கியிருந்தோம். இது வந்து லைட்டாக உள்ள ஆரஞ்சு கலரில் இருக்கும், நல்லா நிறைய ஜூஸ் இருக்கும் இந்த லெமனில். அதுவும் வந்து வாங்கியிருந்தோம். 4 வந்து 20 ரூபான்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு முட்டைக்கோஸ், ஒரு காலிஃப்ளவர் வாங்கியிருந்தோம். காலிஃப்ளவர் ரொம்ப சின்னதாக தான் இருந்துச்சு, 40 ரூபா சொன்னாங்க. கடைசியாக வந்து 25 ரூபான்னு கொடுத்தாங்க. அப்புறம் 1 கிலோ தக்காளி, நாட்டு தக்காளியாக கிடச்சிச்சு, அதுவும் 1 கிலோ வாங்கியாச்சு. பச்சை மிளகா, அப்புறம் பச்சை பட்டாணி வந்து இப்போ சீசன் கிடையாது, அதனால் ரேட்டு கூடுதலாக தான் இருக்குது. 1/4 கிலோ பச்சை பட்டாணி வந்து 40 ரூபான்னு கொடுத்தாங்க. புலாவ் பண்ண வேண்டியது இருந்துச்சு, அதில் போடணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் வந்து ஒரு வாட்டா கேரட் வாங்கியிருந்தோம். வாட்டான்னா நம்ம ஊரில் கூறு வச்சுருப்பாங்கள்ல, அதுதான். அது வந்து 20 ரூபான்னு வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் சீனி அவரைக்காய், அதுவும் வந்து ஒரு வாட்டை வாங்கியாச்சு, அதுவும் வந்து 20 ரூபா தான். அப்புறமா வந்து இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் வாங்கியிருந்தேன். ஃப்ரைட் ரைஸ் ஏதாவது பண்ணால் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, அதோட அதுவும் வாங்கியாச்சு. அப்புறம் ஒரு பெரிய கத்திரிக்காய் வாங்கியிருந்தேன், ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மசாலா போட்டு தவா ஃப்ரை மாதிரி பண்ணோன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்த காய்கறிலாம். ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு. எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.